என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மோஸ்ட் ஹாப்பியஸ்ட் டே இன் மை லைஃப் அப்படி சொல்லிக்கலாம் போது எங்களுக்கு எல்லாம் அது ஒரு ட்ரீம் அது இன்னைக்கு ஒரு ஃபுல்ஃபில் ஆகிற ஒரு நாள் எங்களுக்கு எல்லாருக்கும் அது ரொம்ப சந்தோஷம் என்னென்னா பொள்ளாச்சி ஊத்துக்குழி காளிங்கராயர் ஃபேமிலி சொல்லி சொல்லி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் ஷூட்டிங் எல்லாம் போகும்போது ஊத்துக்குழி ஜெமீன் ஊத்துக்குழி ஜெமீன் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிற அந்த ஊத்துக்குழி ஜெமீன் ஃபேமிலியிலேருந்தே என் வீட்டுக்கு என் மருமகளாக தாரு வந்ததில் கடவுளே அதுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன் அண்ட் தேங்க்யூ ஹரி இப்படி நான் மருமகள் சொல்ல மாட்டேன் என் பொண்ணு என் என் பொண்ணு அதை கொடுக்கறதுக்கு ரொம்ப சந்தோஷம் அண்ட் ஃப்ரம் யூர் ஃபேமிலி பாபுலார் ஃபேமிலி மோஸ்ட் ரெஸ்பெக்டட் ஃபேமிலி இன் சென்னை எங்கள் வீட்டுக்கு ஒரு மருமகள் இல்லை எங்கள் பொண்ணு ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு ஈவினிங்கில் எல்லா சந்தோஷமும் லாஸ்ட் ஒரு தேர்ட்டி செவன் இயர்ஸாக என் சந்தோஷங்கள் எல்லாமே நான் சந்தோஷமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து த்ரூ ப்ரெஸ் அவங்க தான் என்னோடய என்ன சொல்கிறேன் எல்லா வளர்ச்சியிலேயும் என் கூடயே ட்ராவல் பண்ணேன் அதுக்காக இன்றைக்கி இந்த ப்ரெஸ் வீட் உங்கள் ப்ளஸ்ஸிங்ஸ் வேணும் மேரேஜ் வந்து குருவாயூரில் எயித்துக்கு அப்போது மேரேஜ் முடியும் போதே இம்மீடியட் உங்களுக்கு அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே அப்போவுமே ட்ரான்ஸ் பண்ணுறதுக்காக எல்லா பண்ணியிருக்கோம் தேங்க் யூ தேங்க்யூ ஸோ மச் எல்லோரும் இதுக்கப்புறம் நிதானமாக சாப்பிட்டு எல்லோரும் ப்ளஸ் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக போகணுங்கிறது சொல்லிக்கிறேன் தேங்க் யூ ஸோ மச் ஒன் செகண்ட் தேங்க் யூ தேங்க்யூ வெரி மச் அண்ட் தட் லேடிஸ் இன் ஜென்ப நம்ம காத்துட்டு இருந்த அந்த ஒரு தருணம் இட்ஸ் டைம் ஃபார் அஸ் டு இன்வைட் காளிதாஸ் அண்ட் காலினி டு ஜாயின் ஆர்ஸ் பட் அது எல்லாத்துக்கு முன்னாடி அங்கே ரெடியான்னு பார்க்கறக்கு முன்னாடி நம்ம எல்லோரும் ரெடி அப்படின்னா நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுத்து லெட்ஸ் மேக் திஸ் ஒ பியூட்டிஃபுல் மெமரபுள் ஸ்டார் டூ ஆர் வெட்டிங் செலிப்ரேஷன்ஸ் லேடிஸ் அண்ட் ஜென்ட்மென் இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி திஸ் இஸ் த கமிங் டு கேதர் ஆஃப் டூ ஃபேண்டாஸ்டிக் ஃபேமிலிஸ் க்ரியேட்டிங் வண்டர்ஃபுல் மெமரிஸ் நாட் ஜஸ்ட் அமங்ஸ் சென்செல்ஸ் பட் இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரோடையும் ஸோ நல்ல ஒரு கைத்தகல் உங்களோட புன்னகையோட லெட்ஸ் வெல்கம் ஹாலிதாஸ் அண்ட் தார்மினி Um, so, obviously, Romo emotional, and I'm extremely happy, and I'm extremely grateful, and um, I can't believe that um, the day is finally here, and, uh, the day that I get married to the love of my life. So, and I definitely need—we all need—all of your love and blessings. And thank you so much for coming all the way here to uh, come and see us and bless us.

யூஷுவலாக ஸ்டேஜ் எதுனா ஏதாவது நான் மேனேஜ் பண்ணிடுவேன் ஏன்னா குவாய்ட் ஃபேமிலியர் ஸ்டாண்டிங் ஆன் ஸ்டேஜ் அண்ட் டாக்கிங் பட் இப்போ என்னன்னு தெரியல புதுசாக ஒரு நர்வஸ்னஸ் பயம் எல்லாமே இருக்குது இப்போ என்ன சொல்லணுன்னா நிறைய பேர் மேபி பார்க்குறாங்கன்னு நினைப்பாங்க இதெல்லாம் ஒரு நியூஸாக இத்தனை பேர் இது கவர் பண்ணுறாங்க அப்படின்னு பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட ஒரு ஹாப்பியஸ் மோமெண்ட் இன் மை லைஃப் என்னோடய லவ் ஆஃப் மை லைஃப் தார்னி கூட நான் ஒரு புது ஜேர்னி ஆரம்பிக்கிறேன் ஸோ அது வந்து என்னோட ஃபேமிலி எந்தளவுக்கு எனக்கு இம்பார்ட்டண்ட்டோ அந்த அளவுக்கு நீங்கள் மீடியா அண்ட் ப்ரெஸ் எனக்கா அந்தளவுக்கு இம்பார்ட்டண்ட் அண்ட் இது பார்த்துட்டு இருக்க ஆடியன்ஸ் எல்லாருமே ஐ கன்சிடர் தென் அண்ட் யூ ஆஸ் மை ஃபேமிலி அதுக்காக தான் எல்லாரையும் இங்கே இன்வைட் பண்ணேன் வர டிசம்பர் எட்டாம்தேதி சார் வெயிட்டிங் குருவாயூர் கோவிலில் ஸோ எல்லோரும் கண்டிப்பாக எல்லோருடைய பிளெஸிங்ஸ் தேவை தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் எல்லாருக்கும் வணக்கம் நந்தா மனஸ்வி ஃபாஸ்ட் திரு டிவிக்கு லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும் தேங்க் யூ ஆல் பாய் பாய்மா